பக்கத்து வீட்டு அக்கா எனக்கு ஒன்று போல் நன்றாக அறியாது இருந்த பக்கத்து வீட்டு அக்கா உண்டு. அவள் பெயர் மீனா. அவள் எப்போது பாலை வாங்க வந்தாலும் ரொம்ப மாலை. எப்போதும் சிரிப்புடன் குழந்தைகளுக்காக பொழுதுபோக்கு கதைகளை சொல்லி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவது அவளின் சிறப்பு. ஒரு நாள் நான் பள்ளியில் இருந்து வந்து துடைப்பில் அமர்ந்திருந்த போது அவளும் அங்கே வந்தாள். என்ன நண்பா, இன்று பள்ளியில் என்ன நடந்தது என்று கேட்டாள். நான் என் பள்ளியின் அனுபவங்களை பகிர்ந்தேன். அவள் எனக்கு சாதாரணமாக விருப்பமுள்ளொரு கதையை பகிர முடியுமா என்று கேட்டாள். அவன் சொல்வதை உனக்கு சொல்ல புன போகிறேன் என்றால். அவளின் கதை என்னவென்றால், ஒரு முறையிலும் உள்ளூர் கிராமத்தில் சிறிய கிளி தனது கணக்கும் சாதனைக்கும் சென்றதாக பேசினாள். அந்த கிளி தன் நண்பர்களுக்கு பின்தொடர்ந்து மிகப்பெரிய மேகங்களை கடந்து முதன்மை வெள்ளிட்டு பறந்து செல்ல வேண்டும் என்ற ஆசையில் இருந்தது. பிறகு அந்த கிளி கடையை சென்று தனது பயணத்தை தொடங்கியது. அது ஒரு சில சியாக்களை கடந்து காவலை ஒழிந்து ஒட்டுமொத்தமாக வெள்ளிடத்தை சந்தித்தது. அவளின் பரிசு அங்கு ஒரு அழகிய பூங்கா இருந்து வந்த ஒரு அழகான பூவாயில் அது ஏற்கனவே அசிங்கமாகவே தெரிந்தது. மேலும் அந்த கிளி தனது தோழர்களுக்கு வீடு திரும்பினதும் எந்த ஒரு விஷயத்தை படித்து முயற்சி செய்து முயற்சிக்க வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை கொடுப்பதாக முடிந்தது. மீனா அவளது கடுத்தி விவாதங்களை நாட்டுப்புற கதை தொடர்பான உள்நோக்கிய கதையுடன் முடித்தாள். முடிவுக்கு இது உண்மை உலகத்தை ஊக்குவிக்கும் மாதிரியாக இருந்தது. இதற்கு பிறகு நீ கதை மட்டுமல்ல, உன்னுடைய கனவையும் உச்சிக்கு கொண்டு செல்லலாம் என்று சொல்லும் வண்ணம் என் மீது மின்னும் சிரிப்பு வாங்கினேன். நினைவுகள். கடை தொடட்டில் சிரிக்கும் பக்கத்து அக்கா, இளம் வயதில் மட்டுமே புரியலாம் என்ற உண்மைகளை பேசும் கதைகளின் வெற்றியுடன் அந்த கதை என்னை நிதானமாக்கியது.